செய்திகள் தொடர்கின்றன. ஒரு வகை பாக்டீரியா காரணமாகவே அம்பாறை இறக்காமம் பகுதியில் உணவு விஷமடைந்துள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மருத்துவ ஆய்வு நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட மாதிரிகளூடாக பெற்றுக் கொள்ளப்பட்ட அறிக்கை இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளதாக கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் பிரதிபலிப்பாளர் டாக்டர் அழகையா லதாகரன் குறிப்பிட்டுள்ளார்.
மக்கள் உட்கொண்ட இறைச்சியிலேயே இந்த பாக்டீரியா தொற்று ஏற்பட்டிருக்கக்கூடும் எனவும் கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் பிரதிபலிப்பாளர் கூறினார். இறக்காமம் வாங்காமம் பகுதியில் அண்மையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றின் போது சுமார் 1000 பேர் வரை கலந்து கொண்டிருந்தனர். அவர்கள் உட்கொண்ட உணவு விஷமடைந்ததன் காரணமாக சுமார் 800 பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டதுடன் அவர்களில் 3 பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது உணவை சமைத்த 2 பேர் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை உணவு மாதிரிகள் கிடைக்காமை காரணமாக நோயாளர்களின் குருதி, சிறுநீர் மற்றும் மலம் என்பன ரசாயன பகுப்பாய்விற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. அதற்கமைய மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் உட்கொண்ட உணவில் பாக்டீரியா தொற்று காணப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் பிரதிபலிப்பாளர் டாக்டர் அழகையா லதாகரன் தெரிவித்துள்ளார்.